மக நட்சத்திர அன்பர்களே, எதுலையுமே பாருங்க ஒரு தன்னம்பிக்கையான குணம் இருக்கும், ஒரு அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும். இப்ப நீங்க எந்த வேலையுமே நீங்க சொல்லிக் கொடுக்க வேணாம். இந்த ஹார்டு ஒர்க்குலாம் பார்க்கறாங்க, இந்த கஷ்டப்பட்டு வேலை பார்க்கறாங்க பாத்தீங்களா, இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா ஒரு தன்மையான குணம், ஞான குணம், மோட்ச, இவரை என்ன சொல்லுவாங்கன்னா மோட்சக்காரகர்னு சொல்லுவாங்க. ஆன்மீகம், தாய்வழி பாட்டனை காட்டுறது யாருன்னா இந்த மக நட்சத்திரம் பிறந்தவங்க தான். பொதுவாக அந்த சுக்கிரதசை வரும்போது நிறைய பேருக்கு நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். சுக்கிர பகவான் நல்லா இருந்தால் ஒரு ஆசைப்பட்ட விஷயத்த அப்ப நிறைய ஆசைகள் நிறைய உங்க மனசுக்குள்ள ஓடும். யாருக்கெல்லாம் சூரிய தசை வருதோ ஒரு தலைமை பொறுப்பு, அரசாங்கம், அரசியல், வெளிநாடு, வெளியூர், இது மாதிரி போக அமைப்பு, குடும்பத்துல சுப செலவு, சுபகாரியங்கள், இதெல்லாம் சூப்பரா கொடுக்கும். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு அம்மன் அருள் டிவில பார்க்கக்கூடிய பலன் எல்லாருமே கமெண்ட்ல கேட்கக்கூடிய ஒரே பலன் நட்சத்திர பலன். அம்மன் அருள் டிவி வீடியோ பார்க்கணும் எல்லாருமே பொதுவா அந்த நட்சத்திரத்தை தான் எல்லாருமே கடைசி மட்டும் வீடியோ பார்ப்பீங்க. தனித்தனியா நட்சத்திர பலன் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கான பலன் தாங்க இந்த நட்சத்திர பலன். இது வருஷம் ஃபுல்லா நீங்க இந்த வீடியோ எடுத்து பார்த்துக்கலாம். உங்களுடைய நட்சத்திரத்துடைய குணம், நீங்க இப்படிதான் இருக்கணும், இந்த வேலை பார்க்கணும், இந்த படிப்பு படிக்கணும், இது சம்மந்தமா போகணும், இது சம்மந்தமா போகக்கூடாது, எல்லாமே இந்த வீடியோக்குள்ள நம்ம கொடுக்குறோம். அதாவது நட்சத்திரங்கிறது நம்முடைய கேரக்டர், நம்ம என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது எல்லாமே நட்சத்திரத்தை வச்சு கண்டிப்பா துல்லியமா எடுக்க முடியும். இதுல நான் ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் என்னுடைய ஆராய்ச்சியில உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதாவது தசாபுத்தி. உங்களுக்கு சொல்லுவாங்க நட்சத்திரத்தை வச்சு இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கும் இது நடக்காதுன்னு, இதுக்குள்ள பலனும் இதுல இருக்குது. தயவு செய்து உங்க ஜாதகத்துல லக்னத்தை மையமா வச்சு இந்த நட்சத்திர அதிபதிகள் எல்லாமே நல்லா இருக்காங்களா, ஒவ்வொரு திசையுடைய நட்சத்திர அதிபதிகளும் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுத்தா நட்சத்திர பலன் 100க்கு 100% மாறாது. இந்த பலன் உங்க வாழ்க்கையுடைய ரகசியத்தை இப்ப இந்த வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். சிம்ம ராசியில பிறந்த மக நட்சத்திர அன்பர்களே, பொதுவாக சிம்ம ராசினாவே ஒரு தைரியமான ராசி இருக்கும். இதுல மக நட்சத்திரங்கிறது பயங்கரமான திறமையான குணம் இருக்கும். இப்ப இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தயவு செய்து இது ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. உங்களுடைய நட்சத்திர அதிபதி உங்க ஜாதகத்துல நல்லா இருக்காரா, இதான் நீங்க பார்க்கக்கூடிய முதல் விஷயம். நம்ம வீடியோவிலே ஃபர்ஸ்டே சொல்றோம். உங்களுடைய நட்சத்திர அதிபதி நல்லா இருக்காரா இல்ல கெட்டு போயிருக்காரா, அவர் நல்லவரா உங்க லக்னத்துக்கு கெட்டவரா, இதை பார்த்துக்கிட்டு இந்த நட்சத்திர பலன் நீங்க பாருங்க. கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா உங்களுடைய விதி ஜாதகம் ஃபர்ஸ்ட். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். ஏன்னா நிறைய பேர் சிம்மராசியில பிறந்த மக நட்சத்திர பிறந்தவங்க நிறைய தனியா நட்சத்திர பலன் கொடுங்கன்னு சொல்லி அம்மன் அருள் டிவியில நிறைய பேர் கேட்டீங்க. அதுக்கான பதிவு தான் இது. இது 100க்கு 100%, 100க்கு 90% உங்களுக்கு கரெக்டா மேட்ச் ஆகி வரும் இந்த நட்சத்திர பலன். தயவுசெய்து வருஷம் ஃபுல்லா நீங்க பாத்துக்கலாம். எப்போனா அந்த நட்சத்திர பலன் நீங்க எடுத்து பார்த்துக்கலாம், வாழ்நாள் ஃபுல்லா நீங்க எடுத்து பார்த்துக்கலாம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ.
உங்க லக்னம் என்ன, நீங்க பிறந்த நேரம் என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க, உங்க நட்சத்திராதிபதி நல்லா இருக்காரா, நம்ம உடம்புல எந்த கிரகம் யோகமா இருக்கு, எந்த கிரகம் பலவீனமா இருக்குன்னு உங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கிட்டு இதை பொருத்தி பார்த்தீங்கன்னா கரெக்டா இருக்கும் பலன். இப்ப பொதுவா பாருங்க, நட்சத்திரத்துல முதல் எடுத்தோம்னா மக நட்சத்திரம் பிறந்தாவே இதோடைய குணம் எப்படி இருக்குன்னா பொதுவான குணம் கொடுக்குறேன். அப்புறம் 4 பாதத்துக்கும் 4 விதமான குணத்தை பிரிச்சு நான் கொடுக்குறேன் தனித்தனியா. ஒருத்தருடைய கேரக்டர். இப்ப நீங்க மக நட்சத்திரம் பிறந்தீங்கன்னா எல்லாருக்குமே நீங்க மக நட்சத்திரம் மட்டும்தான் தெரியும். அதுல 1ஆம் பாதமா, 2ஆம் பாதமா, 3ஆம் பாதமா, 4ஆம் பாதமா உங்களுக்கு தெரியாது. அப்ப தேச உங்க ஜாதகத்தை பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும், இது சரி நம்ம 2ஆம் பாதத்துல பிறந்திருக்கோம் எப்படி இருப்போம். அப்ப அதை வச்சு இன்னும் துல்லியமான ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கலாம். நீ இது பண்ணலாம், இது பண்ணாம இருக்கலாம், இதுல போகலாம், இதுல போகாம இருக்கலாம். அதை வச்சு கண்டிப்பா நட்சத்திரத்தை வச்சு பாதத்தை வச்சு கரெக்டா சொல்லலாம். இப்ப இந்த மகனத்துல பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க ஒரு தன்னம்பிக்கையான குணம் இருக்கும். எப்படி இவங்க எப்போதுமே சரி ஒரு அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும். இப்ப நீங்க எந்த வேலையுமே நீங்க சொல்லிக் கொடுக்க வேணாம். இந்த ஹார்டு ஒர்க்குலாம் பார்க்கறாங்க, இந்த கஷ்டப்பட்டு வேலை பார்க்கறாங்க பாத்தீங்களா, இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய இரக்க குணம் நிறைய இருக்கும். நிறைய விஷயத்துல ஏமாந்து போறது இந்த மக நட்சத்திரம் நல்லா பாத்துக்கணும். மற்றவரை இவர் ஏமாத்த மாட்டார், இவர் ஏமாந்து போவார் நிறைய விஷயத்துல மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஏன்னா ஒரு தன்மையான குணம், ஞான குணம், மோட்ச, இவரை என்ன சொல்லுவாங்கன்னா மோட்சக்காரகர்னு சொல்லுவாங்க. ஆன்மீகம், தாய்வெளி பாட்டனை காட்டுறது யாருன்னா இந்த மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இப்ப மகத்துல பிறந்தவங்க பாருங்க, அம்மாவுடைய வழியில சொந்த பந்தங்கள் பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணங்கள், மாமனுடைய உறவுகள், மகான்கள், நிறைய ரிஷிமார்கள்லாம் பாருங்க இந்த இதுல பிறந்திருப்பாங்க. இந்த மகா நட்சத்திரங்கிறது ரொம்ப மிகப்பெரிய நட்சத்திரம். மெயினா மெடிசனுக்கு இது ஒரு சூப்பரான நட்சத்திரம். நல்லா பாருங்க, மெடிசன் துறைக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம். இவங்க கையால ஒரு மருந்து வாங்கி குடிச்சா உடனே உடம்புல உள்ள பிரச்சனை சரியாகும். மெடிசனுக்கு சூப்பரான ஒரு நட்சத்திரம். அறுவை சிகிச்சை, அறுவை டாக்டர் இருக்காங்க பார்த்தீங்களா, சிகிச்சை நிறுவனம் பாருங்க இதுல இருப்பாங்க. ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய டாக்டர்கள். அடுத்து பாத்தீங்கன்னா மெயினா இந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலையெல்லாம், இந்த ஹார்ட் ஒர்க், இந்த இன்ஜினியரிங் சார்ந்த ஃபீல்டுல நிறைய பேர் இருப்பாங்க. வண்டி வாகனம் சார்ந்த ஃபீல்டுல நிறைய பேர் இதுல வசிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அறநிலைத்துறை எல்லாமே இதுல வந்துடும். எப்படி அறநிலைத்துறை எல்லாமே இது வந்துடும். கொஞ்சம் இந்த மகனத்துல பிறந்தா கொஞ்சம் கொஞ்சம் அந்த சின்ன சின்ன ஒரு கெட்ட பழக்கங்கள் ஒரு சில பேர் இருக்கும். சின்ன சின்ன கெட்ட பழக்கத்தை கொஞ்சம் அதை ரொம்ப அடிக்ட் ஆகக்கூடிய அமைப்புகள் நிறைய இருக்கும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய ஈடுபாடு பண்ணுவாங்க. இதெல்லாம் நிறைய ஒரு பலனாக கொடுக்கும். ஏன்னா நிறைய பேர் வறுமை மகனத்துல பிறந்தா நிறைய கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் ஒரு விஷயத்த நம்ம அடைஞ்சு ஜெயிச்சுக்கிட்டே வர முடியும். டக்குன்னு ஒரு விஷயத்த நம்ம அடைய முடியாது. நிறைய அவமானத்தையும் நிறைய பிரச்சனைகள் நிறைய பேர் சந்திக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அந்த மகனத்துல பிறந்தவர்களுக்கு கண்டிப்பா இருக்கும். இதை கேட்டு பாருங்க. இது ஒரு பொதுவான ஒரு கேரக்டர் நான் சொல்றேன். இப்ப பாதத்துல பார்ப்போம். ஒவ்வொருத்தருமே நீங்க என்ன தயவு செய்து இதனாலதான் நீங்க ஜாதகத்தை பார்த்துக்கணும். ஏன்னா நீங்க என்ன பாதம்னு உங்களுக்கு தெரியாது. நீங்க மக நட்சத்திரம் மட்டும் தெரியும். நட்சத்திர பலன் சொல்லும் போது நீங்க வீடியோல பார்ப்பீங்க. இதுல ஒவ்வொரு பாதமும் பிரியும் பாத்தீங்களா. அப்ப நீங்க இன்னும் கரெக்டா நீங்க என்ன எது பண்ணலாம் எது பண்ணக்கூடாதுன்னு அந்த கடைசியில வீடியோல சொல்றேன். அதாவது திசாபுத்தின்னு இருக்கு. உங்க நட்சத்திரத்தை வச்சுதான் சொல்ல முடியும். உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இது நடக்கும், இது நடக்காது, இது பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு திசாபுத்தி வச்சுதான் ஒருத்தருடைய விதியை தீர்மானம் பண்ண முடியும்.
இது கோச்சாரத்தையும் நம்ம பார்த்துக்கணும். இப்ப இது வந்து நட்சத்திரத்தை வச்சு சொல்றோம், இது நம்முடைய உடலை சொல்றோம். உயிருங்கிறது தெரியுமா இருக்கு, உங்க விதி ஜாதகம் தான். உங்க ஜாதகத்துல லான்னு போட்டிருப்பாங்க, பிறந்த நேரம் தான். அதை வச்சு அதுல 9 கிரகத்தை மையப்படுத்தி உங்க ஜாதகத்துல எழுது ஒரு செராக்ஸ் மாதிரி எடுத்து வச்சிருப்பாங்க. அதான் உங்களுடைய பிறப்பு ஜாதகம். நீங்க பிறக்கும் போது 9 கிரகங்கள் உங்க ஜாதகத்துல உள்ளதான், அதான் விதியை தீர்மானம் பண்ணும். அப்ப நீங்க அதையும் தயவு செய்து மேட்ச் பண்ணி பார்த்துக்கணும். இப்ப நம்ம நட்சத்திர பிரகாரம் பார்க்கும்போது இதுல இந்த மக நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல பிறந்திருக்காங்க பாருங்க, அவங்க நட்சத்திரத்துல போட்டிருப்பாங்க மக நட்சத்திரம் 1ஆம் பாதம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதுல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னா பயங்கரமான ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பாங்க. எப்படி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, தனிமையை விரும்புவாங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, தன்னம்பிக்கையான இருக்கும், தைரிய குணம் இருக்கும். பெண்ணா இருந்தா ஆணுடைய தைரிய வீரியம் இருக்கும், எதுக்குமே பயப்பட மாட்டாங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எப்படி நீ எதுவுமே சொல்லிக் கொடுக்கணும், பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமா இருக்கும். கட்டிடம், மெடிக்கல், அடுத்து பிளட்டு சிகப்பு சம்மந்தப்பட்ட நிற சம்மந்தப்பட்ட பிசினஸ், அடுத்து நம்ம எதை எடுத்துக்கலாம்னா மேக்சிமம் இதுல டெய்லர் சார்ந்த விஷய வேலை, அடுத்து எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்துல நிறைய பேர் அதுல ஈடுபாடு பண்ணக்கூடிய அமைப்புகள், நிறைய பேர் வெளிநாடு வெளியூர்ல போய் இருக்கக்கூடிய நபர்கள், அரசாங்கம் மூலமாக நிறைய வருமானம் கிட்டக்கூடிய நபர்கள், இது எல்லாமே இதுல வந்துடும். இது சார்ந்த துறை எல்லாமே இந்த அஸ்வினி அந்த மகனத்துல 1ஆம் பாதத்துல பிறந்தவங்க பார்த்தீங்களா, இந்த துறையை ரொம்ப விரும்பி உள்ள போகக்கூடிய நபராக இருப்பாங்க. கொஞ்சம் தனிமையை விரும்பக்கூடிய குணம் இருப்பாங்க. தன்மானம் நிறைய இருக்கும், நிறைய பிடிவாத குணம் நிறைய இருக்கும், நிறைய எடுத்துக்கலாம். ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசுவாங்க. இப்ப டக்குன்னு ஒருத்தரை பார்த்தா பார்க்க பயமுறுத்துற குணம் இருக்கான, பழகினா நல்ல ஒரு அன்பான இருக்கும், நீதி நேர்மையான குணம் உங்கள்கிட்ட நிறைய நம்ம எதிர்பார்க்கலாம். இதே 2ஆம் பாதத்துல பிறந்தவங்க பார்த்தீங்களா, மக நட்சத்திரம் யாரெல்லாம் 2ஆம் பாதத்துல பிறந்தீங்களோ அதிகமா பாருங்க சூப்பரா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவாங்க. இவங்கள மாதிரி யாரும் மாடலா ட்ரெஸ் பண்ண முடியாது. எப்படி ட்ரெஸ் சேஞ்ச் பக்கா பண்ணுவாங்க, லுக்கா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவாங்க. நிறைய கலைகளை விரும்புவாங்க, எல்லா கலையுமே அத்துப்படியா இருக்கும். இப்போ ஒண்ணும் இல்லை, நிறைய பேர் பாருங்க இந்த சிற்பி, ஓவியம், கலை இதெல்லாம் சூப்பரா வரும் இவங்களுக்கு. எப்போதுமே இந்த மகனச்ச 2ஆம் பாதத்துல பிறந்தவங்க குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. எப்படி தன்னுடைய குடும்பம் வருமானம் அதிகமா செலவு பண்ண மாட்டாங்க, சேமிப்பு ரொம்ப எதிர்பார்ப்பாங்க, நல்லா படிப்பாங்க. படிப்பு கல்வியில நல்ல ஒரு பெரிய லெவலுக்கு போகக்கூடிய தகுதியெல்லாம் ஒரு சில பேருக்கு வந்துடும். அது கேது நல்லா இருந்தா கண்டிப்பா நல்ல ஒரு அமைப்பா இருக்கும். கலைத்துறை, படிப்பு கல்வித்துறை நிறைய பேர் பாருங்க, பெண் மருத்துவ, அதாவது இந்த தாய்மார் உணவு மருத்துவம், அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த அழகு சாதனம் சார்ந்த விஷயத்துல ஈடுபாடு பண்றது எல்லாமே இவங்க நிறைய விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. நல்ல ஒரு புத்திசாலி குணம், ஒரு விஷயம் முடிவு பண்ண பின்வாங்க மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க, நல்ல ஒரு திறமையான குணம் அந்த மகனச்ச 2ஆம் பாதத்துல குணம் கண்டிப்பா இருப்பாங்க. அடுத்து பாருங்க இந்த 3ஆம் பாதத்துல பிறந்தவங்க பாத்தீங்களா, இவங்க எல்லாருமே பயங்கரமான புத்திசாலி. ஆளுக்கு தர தன்னை மாத்திக்கக்கூடிய குணம் சூப்பரா இருக்கும். மகனச்சல 3ஆம் பாதத்துல பிறந்தவங்க அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க, எதுலையுமே விட்டு கொடுத்து போவாங்க. பயங்கரமான திறமையான குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். யாரு? மகனச்சல 3ஆம் பாதத்துல பிறந்தவங்க.
அறிவுத்திறன் பயங்கரமா, பிரெயின் இவங்க மாதிரி யாரும் மூளை வேலை செய்யாது. அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, படிப்பு, கல்வி பயங்கரமான பெரிய அளவுக்கு போகக்கூடிய அமைப்பு. யாரெல்லாம் கேது நல்லா இருக்காரோ மகநட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்து எடுத்து பாருங்க, ஒரு பெரிய ஒரு பொசிஷன் இருப்பாங்க. ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்த மூணாம் பாதத்துல பிறந்தவங்க மட்டும். இதே மகா நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்திருக்காங்க பாத்தீங்களா, இவங்களுடைய கேரக்டர் எப்படிமா இருக்கும்? ஒரு அன்பு, பயங்கரமான அன்புங்க. பாசத்தை ரொம்ப காட்டுவாங்க. தன்னுடைய குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து பார்க்கக்கூடிய திறமையான குணம் இருக்கும். அம்மா மேல பாசமா இருப்பாங்க, குடும்பத்து மேல பாசமா இருப்பாங்க. எல்லா குடும்ப பொறுப்பும் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இன்னும் கொஞ்சம் பதஷ்ட குணம் நிறைய இருக்கும். படபடப்பா ஒரு வேலையை டக்கு டக்குன்னு முடிக்கிறக்கூடிய எண்ணங்கள் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்க சொன்னான்னு கேட்பாங்க, அவங்க சொன்னாங்க கேட்பாங்க. ரெட்ட மனசு உங்க மனசுக்குள்ள இருக்கும். ஒரு முடிவு எடுக்க முடியாது. அப்படி ஒரு குழப்பத்துல இருப்பாங்க. யார் மகனச்சன் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க. ஆனா எந்த வேலையும் பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் கற்பனையா இருக்கணும், சூப்பரா இருக்கும். இது வந்து உங்களுடைய குணம். இப்ப இதை எடுத்துடும். அடுத்து தசாபதிக்குள்ள போவோம். நட்சத்திரத்தை வச்சு நம்ம தசாபதியை சொல்லலாம். ஃபர்ஸ்ட் கேது தசை வருது பாத்தீங்களா? ஒரு குழந்தை மகனத்துல பிறக்குதுன்னா எடுத்தோடனே கேது தசை தான் அட்டன் பண்ணும். அந்த குழந்தை எத்தனை வருஷம்? 7 வருஷம். அது பாதத்தை பொறுத்து ஒவ்வொருத்தரும் கம்மி கம்மியா வருஷம் வரும். அப்ப இந்த கேது தசைங்கிறது ஒரு மனிதனுக்கு பாருங்க வரும்போது கொஞ்சம் பெற்றோர்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துரும் பாருங்க. நீங்க எடுத்து பார்த்துக்குங்க. மகனத்துல எந்த குழந்தை பிறக்குதோ ஆரம்பத்துல சொல்றேன், ஒன்றும் சிசரின்ல பிறக்கும். அப்படி இல்லைன்னா பெற்றோருக்கு நிறைய ஆரம்பத்துல நிறைய கஷ்டங்கள், நிறைய தடைகள், தாமதத்தை கொடுக்குறாப்புல வந்துடும். இது ஒரு சில பேருக்கு மருத்துவ செலவு, வரைய செலவு கொடுக்கக்கூடிய அமைப்பு வரும். கொஞ்சம் அந்த 7 வயசு தாண்டுற வரை கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன ஒரு தடை தாமதம் மாதிரி பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இது யார் ஜாதக சரி, கேது பவன் கெட்டு போயிருந்தாருன்னா இது மாதிரி அமைப்பை கண்டிப்பா கொடுக்கும். அதனாலதான் உங்க ஜாதகத்தை எடுத்து நான் பார்த்துக்க சொல்றேன். ஏன்னா கொஞ்சம் சிரமத்தை பார்க்கக்கூடிய குணங்கள் நிறைய, குழப்பங்கள் நிறைய இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பூரணத்துல பிறந்தாங்க. அதாவது இந்த அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரதசை வருது பார்த்தீங்களா? பொதுவாக அந்த சுக்கிரதசை வரும்போது நிறைய பேருக்கு நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். எப்படி சுக்கிரதசை வரும்போது சொந்தமா ஒரு தொழில் பண்ணக்கூடிய தகுதியும் வருமானமும் இன்கமும் குடும்பமும் முயற்சியும் சகோதர உறவுக்கு செலவு பண்ணக்கூடிய அமைப்பும் சகோதர உறவை அனுசரிச்சு போகக்கூடிய தன்மமும் ஒரு மாமனார் மாமியார் உறவு சார்ந்த விஷயம் இருக்கும், திருமண பேச்சு சார்ந்த விஷயம், கலைகளை விரும்பக்கூடிய அமைப்புகளும், குடும்பத்துக்கு ஒரு சேமிப்புக்கு சமைக்கக்கூடிய அமைப்பும், திடீர் யோகத்தை நிறைய அந்த 20 வருஷத்துல பார்ப்பாங்க. சுக்கிர பகவான் நல்லா இருந்தால் ஒரு ஆசைப்பட்ட விஷயத்த அப்ப நிறைய ஆசைகள் நிறைய இவங்க மனசுக்குள்ள ஓடும். ஆனா சுக்கிரதசை ஒரு சில பேருக்கு யோகத்தை கொடுக்கும், ஒரு சில பேருக்கு பலவீனத்தை கொடுக்கும். ஏன்னா இது 20 வருஷம். அடுத்து சூரியன் வரும்போது மிகப்பெரிய டாப்புக்கு வந்துருவாங்க. யாருக்கெல்லாம் சூரிய தசை வருதோ, ஆனா சூரியன் கெட்டு போயிடக்கூடாது ஜாதகத்துல. கெடாம இருந்தாருன்னா இவங்களுக்கு சூரிய தசை டாப்ல இருக்கும். ஒரு தலைமை பொறுப்பு, அரசாங்கம், அரசியல், வெளிநாடு, வெளியூர், இது மாதிரி போக அமைப்பு, குடும்பத்துல சுப செலவு, சுபகாரியங்கள், இதெல்லாம் சூப்பரா கொடுக்கும். நிறைய ஒரு நல்ல ஒரு பொறுப்பு இருக்கும். ஒரு பொய் சொல்ல முடியாது, ஏமாத்த முடியாது, நல்ல சிந்தனை, நல்ல அனுகூலம் எல்லாமே இந்த சூரிய தசை கொடுக்கும்.
அப்பனா அரசியல் அரசாங்கத்தெல்லாம் சாதிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சந்திர தசை வரும்போது வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே வாங்குவாங்க, எல்லாம் கட்டுவாங்க, வாங்குவாங்க, செய்வாங்க. ஏதோ ஒரு விஷயம் நல்ல விஷயம். இந்த சந்திர தசை ஒரு சில பேருக்கும் வெளிநாடு, வெளியூர், ஒரு செலவுகள், குடும்பத்துல ஒரு சுப செலவு, சுபகாரியங்கள், நிறைய விஷயத்த பண்ணக்கூடிய அமைப்புகள். ஆனா நிறைய அதிக செலவுகளை பார்க்கக்கூடிய அமைப்பு இந்த 10 வருஷத்துல இந்த சந்திர தசை கொடுத்துருப்பாரு. இதான் உங்களுடைய திசா புத்தியுடைய நிலவரம். பொதுவா மக நட்சத்திரத்துல பிறந்தாவே எப்போதுமே எல்லா வேலையும் பார்க்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட கண்டிப்பா இருக்கும். அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி.